நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து திருநாதர் குன்றில் இருக்கிறோம். சமண தீர்த்தங்கர்களோட இடங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ பார்த்தோம். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு ஊர் அப்படின்னு செஞ்சிங்க. இங்கே இல்லாத வரலாற்று பொக்கிஷங்களே கிடையாது. ஐ எழுத்து வந்து இங்கே தான் முதல் முதலாக அச்சிடப்பட்டிருக்கு. பாறை ஓவியமாக பாறை எழுத்தாக இருந்திருக்கு. 24 தீர்த்தங்கர்களோட உருவம் இங்கே தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பள்ளிக்கூடம் சொல்கிறோம்ல, அது அந்த அந்த பள்ளிக்கூட அமைப்பை வந்து அந்த காலத்தில் இவங்க சமண பள்ளின்ற முறையில் மக்களுக்கு, இங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கோ இல்லை பணக்காரர்களுக்கோ ராஜா வம்ச குடும்பத்துக்கோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பல விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. என்ன ஒன்று, பொறுமை வேணும். இந்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு பொறுமை வேணும். அது மட்டும் இருந்தால் போதும். கரெக்டான ஒரு கைடன்ஸ் இருந்து நம்ம இந்த இடங்களை பற்றி தெரிஞ்சு வந்தோம் அப்படின்னா ஒரு புள்ளி தான், ஒரு புள்ளி வச்சோம் அப்படின்னா அடுத்தடுத்த புள்ளி போய்கிட்டே இருக்கும். வரலாறு தேடி போய்கிட்டே இருக்கலாம். அருமையான இடம். சென்னைக்கு பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து உங்கள் பிள்ளைகளையோ இல்லை குடும்பத்தையோ கூட்டு வந்து காமிக்கலாம். ஆனால் நேரம் காலம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய மணமகிழ் மன்றம் சுற்றி இருக்குது. நிறைய மணமகிழ் மன்றம் தான் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு 2022 கொண்டாடப்பட்ட மணமகிழ் மன்றத்தோட இதுன்னு நினைக்கிறேன். இது இந்த பிராண்டெல்லாம் என்னது, என்ன பிராண்டு? கோல்டு ஃபிளாக் அப்படின்னா என்னன்னு தெரியல. கோல்டு ஃபிளாக்கு, காஜா பீடி, ஹேண்ட்ஸ், புகையிலை உபயோகிக்காதீர், டொபாக்கோ யூசஸ் டை யங்கர், புகையிலை உபயோகிக்காதீர்கள், இளமையில் இறக்காதீர்கள், இதை விட்டொழிக்க இன்றே அலையுங்கள். ஏன்னா இதை வித்துட்டு அதுக்கப்புறம் ஒரு customer care help desk number வேறையா? ஏன்னா இது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலுமே பல காலங்களா மணமகிழ் மன்றமாக இருக்கு போல இந்த இடம். பல்லவர்கள் இந்த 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 இடத்த போற்றி பாதுகாத்துருக்குறாங்க. இன்றைக்கி நம்ம இளைஞர்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் ஃபேமிலியோட வரீங்களாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாக வரீங்களாவோ கொஞ்சம் கொஞ்சம் கேங்காக வாங்க. சாயங்காலம் டைமில் வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடம் எப்படி இருக்கும், யார் இங்கே இருப்பாங்க, என்ன ஏது ஒன்றும் புரியலை. விவசாய இடங்களுக்கு மத்தியில் தான் இந்த இடம் இருக்குது. நல்லா இருக்குது. இப்போ இந்த இடங்களை பார்க்கறதுக்கு ஒரு உந்து சக்தி ஒன்று இருக்கணும்ல. இதெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும், என்னென்ன இடங்கள் இருக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்குல்ல. அந்த ஆர்வம் எங்கே இருந்தது வந்தது அப்படின்னா, எனக்கு 6ஆம் கிளாஸில் சமூக அறிவியல் வகுப்படுத்த கலைமுருகன் ஒரு வாத்தியார், சத்திரிய இந்து நாடார் நடுநிலைப்பள்ளி. இப்போ அவர் என்ன கிளாஸ் எடுக்கிறாருன்னு தெரியல, இப்போ அவர் எப்படி பசங்களை ட்ரீட் பண்றாருன்னு தெரியல. ஆனால் அப்போ அவர் யாரையுமே அடிச்சு நான் பார்த்ததில்ல. அப்படி ஓங்குவார், அப்படி கண்ணை அப்படியே முட்டை கண்ணை முருட்டுவார். ஒரு 6ஆம் கிளாஸ்ல சமூக அறிவியல் பாடம் எனக்கு எடுத்தார். அவரோட பீரியடையும் பிடி பீரியடையும் யாரோ சதி பண்ணி மாற்றி விட்டாங்க. மாற்றி விட்டாங்களா இல்லை அட்டவணை மாறிடுச்சா, அந்த பிளாக் கலர் போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க, அதை அழிச்சு விட்டாங்களான்னு தெரியல. ஒரு குதூகலிப்பில் ஓடிட்டாங்க, அம்புட்டு பயிலும் ஓடிட்டாங்க, கிரவுண்டுக்கு ஓடிட்டாங்க. அப்போ வந்து அவர் ஏதோ ஒரு கடுங்கோவத்தில் இருந்திருப்பார் போல. எங்கடா போனாங்க இவங்க 6ஆம் கிளாஸ் பயலுகா தேடி வந்துட்டாரு. வந்தா கிரவுண்டில் கிடந்தவொடனே கூப்பிட்டு விட்டு கிளாஸ்ல உட்கார வச்சாரு. செலக்டிவா கொஸ்டின் கேட்கிறவரு எல்லாத்தையும் கொஸ்டின் கேட்டுவிட்டார். கஜினி முகமது படையெடுத்து வந்தது எப்படி, இதை சொல்றா அப்படின்ட்டார். அவன் நாக்கு தள்ள கிரவுண்ட்ல ஓடி ஆடி திரிஞ்சு வந்தாங்க. குடிக்க தண்ணி கிடைக்கல. என்ன இவர் கூப்பிடுறாருன்னவனே அவனுக்கு வயித்த கலக்கிருச்சு. பாதி பேர் கிளாஸுக்கு வந்தான், பாதி பேர் கிரவுண்ட்லயே அங்கிட்ட அப்படியே ஓரம் ஒன்று கடிச்சிக்கிட்டு அப்படியே நின்ட்டாங்க. சரி நம்ம கலைமுருகன் சார் தானே அப்படின்னு நம்பி வந்த கேட்கல நானும் ஒரு ஆள். வந்த கொஞ்சம் பேர்ல ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த நேரத்தில் எனக்கு பதில் வரலையா, இல்லை எனக்கு வந்து சொல்ல தெரியலையா, நான் படிக்கலையான்னு தெரியல, எனக்கு நினைவு இல்லை. படிக்காத பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் பயமுறுத்துறதுக்கும் பனைமரத்தோட மட்டையில அந்த கருக்கு நாங்கள் சொல்லுவோம், கருக்கு நார், அந்த நாரை வந்து செதுக்கி கொண்டு கொடுப்பாங்க, நல்ல நல்ல ஸ்டிஃப்னஸாக இருக்கிற மாதிரி. கலைமுருகன் வாத்தியார் அந்த நாரை அந்த வச்சு யாரும் அடித்து நான் பார்த்ததில்ல. இப்போ இவர் வந்து நாரை எடுத்துகிட்டு ஓங்குறாரு, நான் வந்து உளறேன், நார்மலாகவே உளறுவேன், உளறேன், ஒன்றும் பிடிபடலை. வச்சு வெளு வெளு வெளுத்தாரு பாருங்க. ட்ரௌசரில் பாதி ட்ரௌசரு உள்ள தழுப்பு தழுப்பாக ஆகி ட்ரௌசரில் சின்ன சின்ன ஓட்டைகளாக தான் இருக்கும். காலில் செருப்பு போடாமல் ஒரு ஓட்டை ட்ரௌசரு, வெள்ளை சட்டையில் ஒரே சட்டையில் துவைச்சி துவைச்சி போட்டு தான் படிச்சுட்டு தெரிஞ்சான். அடித்து வெளுத்து விட்டாரு. ஏன்னா கடுமையான கோபம், இவர் அடிச்சு விட்டாரே அப்படின்னு கடுமையான கோபம். அதுக்கப்புறம் அவர் ஒரு செயல் செஞ்சார் பாருங்க. எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி படித்தா மனசில் நிற்கும், எந்த நேரத்தில் ஒரு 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 பாடத்தையோ ஒரு ஒரு அறிவியல் சம்பந்தமான ஒரு ஆய்வையோ எப்போ படிக்கணும் அப்படின்றத மனுஷன் தெளிவாக சொல்லி கொடுத்தாரு. அந்த அந்த சொல்லி கொடுக்குற தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இன்னைக்கு வந்து இவ்வளோ விஷயங்களை தேடி வந்திருக்கிறோம், படித்து நல்ல இடத்துல இருக்கிறோம். Thanks to mister Kalaimurugan. So உங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு வாங்க, வந்து காட்டுங்க. மொபைலில் பிள்ளைகள் மூழ்கி கிடக்கிறதுக்கு பதிலாக இப்படி கூப்பிட்டு கொண்டு காமிச்சிங்கன்னா டயர்டாகத்தான் செய்யும். நெக்ஸ்ட் டைம் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் எடுத்து சொல்லி அப்படியே ஒன்று ஒன்றா கூட்டு போனீங்கன்னா, ஒரு புள்ளி வச்சிங்கன்னா அது பக்கத்தில் இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி போய்கிட்டே இருக்கும். முற்றுப்புள்ளியே கிடையாது, போய்கிட்டே இருக்கும். வரலாறு மிகப்பெரிய வரலாறு, தமிழ்நாட்டோட வரலாறு. டூருக்கு அங்கங்கே போகணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் சென்னையில் இருந்தீங்கன்னா விழுப்புரம், செஞ்சி, இந்த பக்கம் செங்கல்பட்டு, தஞ்சாவூர், இதெல்லாம் முடிக்கிறதுக்கே உங்களுக்கு 5 வருஷம் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு 50% தெரிஞ்சுக்கனாலே உங்களுக்கு 5 வருஷம் ஆகும். வாங்க வந்து சுற்றி பாருங்கள்.